ஹாய் மக்களே, எப்படி நம்ம வந்து கேரளா வந்து ரீச் ஆகிட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வெட்டிக்கால ஒரு அஞ்சு மணிக்கு. ஆனால் நாம் ரீச் ஆக வேண்டிய ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஸ்டேஷன் இருக்குது. ரெண்டாவது ஸ்டாப் தான் நம்ம இறங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தில் பெல்லைக்கு அப்படியே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து அப்படி வெறித்தனமாக ஒரு எப்படி சொல்கிறது, வெறித்தனம் சொல்கிறத விட ஒரு த்ரில்லிங்கான சம்பவத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதுக்கு முன்னாடி நான் ஒரு நிறைய வீடியோ வந்து ட்ரெயின் விலாக் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் இந்த வீடியோ வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஒரு பார்க்கறதுக்கு அப்படி புல்லரிச்சு போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு வேறு லெவலாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் இந்த வழியாக சொல்கிறது கேரளாவுக்கு போகணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறவங்க இந்த வழியாக நீங்கள் ட்ரெயினில் போய் பாருங்கள். என்ஜாய் செம்மையாக என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு சம்பவம்னா அந்த கேரளா ட்ரெயின் விலாக் சம்பவம் தாங்க. அதனால் நாங்கள் எங்கே இருந்து இந்த ட்ரெயின் விலாக் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா சொல்லலாம், கரெக்டாக மணி ஒரு எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு சேலம் ஜங்ஷனில் வெயிட் பண்ணோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினை மிஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ட்ரெயினில் வந்து ஏறியாச்சு. அதுக்கப்புறம் நைட்டில் சரி எடுக்கலான்னு பார்த்தா கிளியரன்ஸ் கிடையாது, கிடைக்கல. அதனால் பட்டு கரெக்டாக ஒரு வெடிகாலம் அஞ்சு மணி ஆச்சு. அந்த கிளைமேட்லாம் பார்க்கும்போது எனக்கு வா, என்னடா இது கேரளாவா, செம்மையாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ பார்த்தா மரத்தை சந்துக்குள்ள அப்படியே வேலையோட இருக்க அந்த வீடுலாம் நம்ம அப்படியே சொல்கிறது சரி கண்டிப்பாக அந்த இதெல்லாம் கிளைமேட்லாம் நல்லா இருக்குது, ஒரு வழியாக அப்படியே கொஞ்சம் வீடியோ கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கவர் பண்ண ஆரம்பிச்சு தான் இந்த சம்பவங்க. அதாவது இந்த சம்பவம்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது மறக்காமல் உங்களுடைய கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், இந்த மரத்தெல்லாம் பார்க்கும்போது இப்படி எக்கச்சக்கமான மரம். அதாவது ஒரு ஃபாரஸ்ட்டில் வீடு இருந்தால் எப்படி இருக்கும், அதாவது காடுக்குள்ளே அந்த ரேஞ்சில் இருந்தது. அந்த வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா தண்ணிங்க, அப்படியே கடலில் போல் தண்ணி. பார்க்கும் போது அப்படியே வெறித்தனமாக இருந்தது. அதாவது இந்த வெளிச்சத்துலேயும் பார்க்கும்போது அந்த காட்சிகள்லாம் அப்படியே சொல்லவே தேவையில்ல. அப்படியே அந்த நேச்சுரலாக அப்படியே அந்த இயற்கை எப்படி பாருங்கள், இதெல்லாம் தண்ணி பாருங்கள், அப்படியே பாருங்கள், செம்மையாக இருந்தது. நீ அந்த இயற்கை எப்படி அந்த நேச்சுரலில் பார்க்குறோமோ அதே சேமே அது பியூட்டிஃபுல்லுங்க. அதாவது இந்த காட்சியெல்லாம் பார்த்தா சலிக்கான்னு சொல்லக்கூடாது, சலிக்குன்னு ஒரு முறையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் பார்த்துக்கிட்டே போகலான்னு இன்னும் வந்து மைண்ட் செட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு இடம்னா இந்த பிளேஸ்னால் இதுதான் சொல்ல முடியும் நான். அதாவது நான் பண்ண ட்ரெயின் விலாகில் இதுதான் சொல்ல முடியும். அப்படி ஒரு சம்பவம் செம்மையாக இருந்தது. பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலையும் கேரளாவும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது சுத்த மோசம் சொல்லலாம் தமிழ்நாடு. அதை பார்த்தீங்கன்னா நாம் வீடு கட்டுறதுக்கும் சரி, அது கல்குவாரி இதெல்லாம் எடுக்கும் சரி, காட்டு முக்கால்வாசி அழிச்சி நாசகதி பண்ணி மரத்தெல்லாம் சுத்தமாக அழிச்சிட்டோம். அதனால தான் என்னமோ தெரியல, நம்ம தமிழ்நாட்டுக்கு மழையே வந்து ஊற்றுறது கிடையாது. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கேரளா பார்க்கும்போது அப்படியே டோட்டல் சேஞ்சஸ், அப்படியே ஃபுல் அண்டு ஃபுல் ஃபாரஸ்ட்டு. என்னடா இது ஃபாரஸ்ட்டை கொண்டு போய் நம்ம இது கேரளான்னு சொன்னால் என்னடா நம்ப முடியுமா அப்படின்னு நானும் யோசிச்சிட்டே இருந்தேன். என்னடா கேரளா சொன்னால் இல்லை டவுனு அப்படி பெரிய சிட்டி பார்க்கும்போது வேலை இருக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா ஃபுல் அண்டு ஃபுல்லாக அப்படியே மரம், அப்படியே அந்த மரத்துக்கு சென்டரில் அப்படியே அந்த பார்த்தீங்கன்னா வீடு, அழகான வீடு, அப்படி ஒரு அற்புதமாக கட்டியிருக்காங்க. கரெக்டாக இந்த கிளியரன்ஸ் ஒன்று கொஞ்சம் தெரியாது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா அந்த கிளியரன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியே அவ்வளோ ஒரு அற்புதமாக கட்டியிருக்காங்க. அந்த வீடெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. இந்த மாதிரி நானே பார்த்துட்டு போய் வாயை பொளந்துட்டு இருந்தேன், என்னடா அது இப்படிலாம் இருக்கா, இப்படிலாம் ஒரு இடமா அப்படின்ட்டு. உங்களுக்கு பாருங்கள் அந்த தென்னை மரம் அப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த மேகம் பாருங்கள், அந்த வீடு சின்ன சின்ன வீடு பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ட்ராக் ஓரமே அப்படியே ஒரு அட்டகாசமாக இருந்தது. சரியான ஒரு பயணங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏன்டா இப்போலாம் வந்து நான் நினச்சிட்டே இருந்தேன். அந்த நிறையாவா நான் வீடியோலாம் பார்த்துட்ருப்பேன். என்னென்னா, அதாவது இந்த கேரளா மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வீடுகள்லாம் தண்ணி புகுந்துருது. அப்படி ரீசன் என்ன, ஒரு வேளை கடல் கடல் பக்கமாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் யோசிச்சு திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வேளை வந்து மலைச்சரிவு அந்த மாதிரி நான் திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, தண்ணிக்கு பஞ்சமே கிடையாதுங்க. வீட்டு பக்கத்துலேயே தண்ணி, எப்படி சொல்கிறது, எல்லா வசதியும் இருக்குது. அதனால தான் மழை பெஞ்சாலேயும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டேமேஜ் ஆகுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இயற்கைங்க. அவங்க வந்து இயற்கையை வந்து பாதுகாக்கிறாங்க. அதாவது மரத்தை மரத்தை வளத்தை வந்து பாதுகாக்கிறாங்க. நாம் வந்து என்ன பண்ணுறோம்னா மரத்தை வந்து அழிக்கிறோம். அதாவது கல்குவாரிக்கும் அப்புறம் அந்த ரோடு போகிறோம், அந்த போகிறோம், கான்ட்ராக்டர் பேரில் மரத்தை வெட்டுறது, நாஸ்கதி பண்ணுறது. அதனால தாங்க நம்ம தமிழ்நாட்டில் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது மிக்க பெரிய அதாவது இந்த காற்று மாசுபடுதல், வெயில், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளம். ஆனால் கேரளா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அப்படி ஒரு சம்பவம்னா இந்த கேரளாவுடைய ட்ரெயின் விழா தாங்க. இன்னொன்று சொல்லி ஆகணும் என்னென்னா, அதாவது இந்த ட்ரெயின் நான் ட்ராவல் பண்ணும்போது நம்ம ஏரியாவெலாம் ட்ரெயின் ட்ராவல் பண்ணால் அப்படியே இந்த மரம்லாம் அப்படியே ஓரம் தான் வெட்டி போட்டுருவாங்க. பாருங்க தண்ணி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க மக்களே. அதாவது ட்ரெயின் வெட்டி போட்டுருவாங்க. ஆனால் இங்கே அப்படியே ட்ரெயின் ஒட்டியே மரங்கள் இருக்குது. அப்புறம் அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது அப்பா ஒரு ரியலிஸ்டிக்காக பார்க்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோ, அந்த இயற்கை வளமே எப்படி ரசிக்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் அந்த அளவுக்கு ரசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த கேரளா மக்கள். தண்ணி பாருங்க, அப்படி தண்ணி வீடு பாருங்க. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அந்த வெடிகாலம் அந்த கிளைமேட்டு பார்க்குறதுக்கும் எனக்கு கொஞ்சம் அப்படி பிடிச்சிருந்தது. ஆனால் கிளியரன்ஸாக கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியலனாலும் அந்த மேகங்களும் சரி அந்த வெளிச்சமும் சரி கரெக்டாக அந்த வெடிக்கிற டேஜில் நம்ம அந்த விழா பண்ணும்போது செம்மையாக இருந்தது. வேற இருந்ததுன்னு சொல்லலாம். அப்படியே அந்த ஜில்னஸ் காற்று கூட ஒரு இனிமையான ஒரு ட்ராவல், ஒரு ட்ரெயின் ட்ராவல். அங்கே பாருங்கள் அப்படி வீட்டு எப்படி சொல்கிறேன்னா ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே வீடு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மரம் சுற்றி பற்றி மரம். நாம் என்ன பண்ணுவோம், நம்ம வில்லேஜ் மக்கள் அந்த பாழ போன மக்கள் என்ன பண்ணுவோமா, ஸோ வீடு பக்கத்தில் ஒரு மரம் தான் வச்சுக்குவோம், காற்றுக்கு ஏதாவது அடித்து சொல்கிறது உடஞ்சி சூறாவளி அடைஞ்சி நம்ம வீட்டு மேலே விழுந்துடும், வீடு நசுங்கி போயிடும் அப்படின்ட்டு வெட்டி போடுவாங்க. ஆனால் இவங்க அப்படி பார்த்தீங்கன்னா வெட்டுறதே இல்லைங்க. பார்த்தீங்கன்னா சுற்றிரும் மரம், சென்ட்ரலில் வீடு, அழகான ஒரு குட்டி வீடு, அற்புதமாக அற்புதமான ஒரு வாழ்க்கைங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ரசிக்கலாம் அப்படி அந்த அழகு. அதாவது கேரளாவுக்கு வந்தீங்கன்னா இப்படி தான் அப்படிங்கிறத வந்து என்னடா ஒரு இடமா அப்படின்லாம் யோசிக்கவே போக முடியாது. அந்த அளவுக்கு ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக ஒரு சந்தோஷமாக இருக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி பாருங்கள், அழகாக வீடு பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா. அவங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த டிஃப்ரெண்ட்டு நாம் ஒரு இதாக டிஃப்ரெண்ட்டாக வீடு கட்டிட்டு இருப்போம். ஆனால் அவங்க டோட்டலி சேஞ்சஸ் வீடு அப்படியே ஒரு உல்டாவாக வீடு அப்படியே சேஞ்சஸ் கட்டியிருக்காங்க, மாற்றி கட்டியிருக்காங்க. அப்படி மேலெல்லாம் அப்படி சீட்டு சீட் டைப்பில், கீழே அப்படி இந்த மேலே அப்படியே இந்த கோபுரம் டைப்பில் வேற அந்த ஒரு அட்டகாசமான இருந்தது. அப்படி சொல்கிறது பாருங்கள். அப்படியே நான் போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் வெடிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அப்படியே கிளியரன்ஸாக அப்படியே இந்த கேமராலாம் தெரிய ஆர- ஆரம்பிச்சிருச்சு. முழுக்க முழுக்க அப்படியே ஒரு காட்டில், அதாவது ஒரு காட்டுக்குள்ளே அதாவது ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு யோசனை. ஆனால் அப்படி கேரளா சிட்டிக்குள்ளே நான் ட்ராவல் பண்ணுற மாதிரி எனக்கு யோசனை சிந்தனை இல்லை கிடையாது. இங்கே பாருங்கள், மிகப்பெரிய ஒரு ஏரி பாருங்கப்பா, பார்க்கறது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த மேகத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது பாருங்க, வாவ் செம்மைங்க, அட்டகாசமான ஒரு வியூ பாயிண்ட்டு. அதாவது செம்மையாக இருந்தது. சரி, இந்த மாதிரி பாயிண்ட்டெல்லாம் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் கரெக்டாக அந்த கேமராவை கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன். ஆனால் என்ன ஒரு ரிஸ்க்குனா, இந்த ரயிலில் ஸ்டெப்பு ஓரமாக நிச்சுட்டு ஃபோக்கஸ் பண்ணாத இந்த ஏரியாலாம் அந்த கேமராலாம் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஏன்னா சரியான ஸ்பீடு, அந்த அளவுக்கு சும்மா என்னப்பா தாறுமாறாக ஓட்டுறான், இந்த அளவுக்கு ரயில் நான் ஓட்டுனதை பார்த்ததே இல்லையேப்பா, அப்படி அந்த அளவுக்கு ஓட்டுறான்ப்பா ரயிலு. என்னம்மா ஓட்டு, அந்த தண்டவாளம் கூட தேஞ்சு போயிட மாட்டேங்குது இப்படி ஓட்டு ஓட்டினா. சாமி எப்பப்பா பாப்பா, அந்த அளவுக்கு ரயிலுங்க பயங்கரமான ஸ்பீடு. எப்படியாவது சரி கேமராவை இன்னைக்கு நம்ம எப்படியாவது விடவும் கூடாது, நம்மளும் விழக்கூடாது. அந்த அளவுக்கு எப்படியோ ஒன்று இந்த இயற்கை வளத்தை நம்ம ஒரு அடிக்டட் ஆகிட்டோம். கண்டிப்பாக அந்த இயற்கை வளத்தை ஃபோக்கஸ் பண்ணியும் ஆகணும் நோக்கத்தோட என்ன நடந்தாலும் சரி அப்படின்ட்டு இப்படி எடுத்து வச்சுங்க பாருங்கள். இந்த ரயில்வே ட்ரக்கு உங்களுக்கு எப்படி தோணுது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டாக எத்தனை பேர் சொல்கிறீங்கன்ட்டு. அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதாவது இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா ரயில்வே ஸ்டேஷனாக இது, ஒரு புல் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இயற்கை வளத்தை நான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடி சொல்லுவேன், இயற்கை வளத்தை வந்து பாதுகாக்கிறாங்க. இதெல்லாம் வந்து புல்லுன்னு நினச்சி இறங்கிடாதீங்க. அதில் ஃபுல்லாக வந்து தண்ணி, ஃபுல் அண்டு ஃபுல்லு தண்ணியை பக்கத்துலேயே வீடு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த வீடெல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி வீடு, நல்லா மரம், இந்த ரயில்வே ட்ராக், அந்த புல் முளைச்சிங்கிறது, அப்புறம் அந்த ரயில்வே ட்ராக் அப்படி சொல்கிறது, ரயில் போகிறத பயணம்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இனிமையாக இருந்தது. செம்மையாக ஒரு என்ஜாய்மெண்ட்டு. மறக்காமல் நீங்கள் இந்த சொல்கிறது கேரளா போகணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா, ட்ரெயின் விழாக்கு ஆசை போகணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா, இது காயங்குளம் அதிகம் இல்லை, லாஸ்ட்டு எர்ணாகுளம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஜங்ஷனில் இந்த மாதிரி நீங்களாம் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள், ஒரு ஓடை செம்மையாக இருக்குதுங்க. அப்படி காயங்குளம், இந்த ஏன் நாங்கள் போகிற ஸ்டேஷன் இறங்க போகிறது வந்து காயங்குளம் ஸ்டேஷனு, அந்த வழி தாங்க பாருங்கள். இந்த மாதிரி சம்பவம்லாம் இருக்குது. அட்டகாசமாக இருந்தது. அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனேன். அது பார்த்தீங்கன்னா இந்த மரங்களும் இந்த ட்ரெயின், அப்புறம் பார்த்தா அந்த மேகங்கள்லாம் அப்படியே ஒரு ஈக்குவலாக அப்படியே அந்த ட்ரெயின் கூடயே மூவ் ஆகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி.
ஒரு அட்டகாசமான ஒரு காட்சி. அதெல்லாம் ஒரு மிஸ்ஸே பண்ணக்கூடாது. இந்த இயற்கை வளத்தெல்லாம் நான் மறுபடியும் என்றைக்கும் பார்க்க போகிறேன், என்றைக்கும் பார்க்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக இது கூட ரசிச்சிடணும் அப்படின்ட்டு பாருங்க. அந்த பில்லெல்லாம் எப்படி பாருங்கள், அந்த ரயில் கூட அப்படியே ஜாலியாக கை கோத்துட்டு போகுது பாருங்க. அந்த அளவுக்கு இந்த இயற்கை வளங்களும் இந்த ட்ரெயினும் ஒரு ஒற்றுமைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் நம்ம நாட்டு மக்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அழிச்சு போடுவாங்க. அடுத்தவங்க வாழ விட மாட்டாங்க, அடுத்தவனை பிழைக்க விட மாட்டாங்க. அந்த மாதிரி மரத்துலேயும் சரி, இந்த மரம் டிஸ்டர்ப் பண்ணால் உடனே வெட்டி தள்ளிப்படுவாங்க. இந்த தண்ணியெல்லாம் அப்படி சொல்கிறது வேற ஒரு அல்டிமேட்டாக இருந்தது பாருங்க. அப்பா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நாங்கள் போய் அந்த இது எங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே எல்லாம் விடிய ஆரம்பிச்சிச்சு. அந்தளவு பார்த்து மகன் கொப்பரை காட்டு காட்டுறான் ரயில். சரியான கேமரா எந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுறது, ஒரு வேளை இந்த பக்கம் இயற்கை வளத்தை பிடிக்கிறதா, இல்லை இந்த ரயில்வே ட்ராக்கை மூவ் பண்ணுறதா, இதை பிடிக்கிறதா, எனக்கே கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. எப்பா இந்த பக்கம்லாம் வந்து இயற்கை ஒன்றும் பார்க்கும்போது ஒரு அழகாக இருந்தது. என்னடா இது கவர் பண்ண முடியல அப்படின்ட்டு ஒரு பக்கம் பொறாமை, இந்த பக்கம் வந்து ரயில் போகுது இவ்வளோ ஸ்பீடு ஓட்டுறான் அப்படின்ட்டு பொறாமை, என்னடா இது ரெண்டும் கட்டதில் சென்ட்ரல் போய் மாட்டிக்கிட்டுமே அப்படின்ட்டு தவியாக தவிச்சிட்டு இருந்தேன். சரி நாம் என்ன பண்ணுறது, நம்ம கொடுக்கணும் அப்படிதான்ட்டு ஒரு வழியாக கிடைக்கிற வரைக்கும் நம்ம ஒரு ஃபோக்கஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அப்படியே இதை மட்டும் அப்படியே எடுத்துட்டு போயிட்டே இருந்தேன். அந்த சூரியன்லாம் ஓரளவுக்கு அப்படியே உதிக்க ஆரம்பிச்சது. அந்த வெளிச்செல்லாம் அப்படியே பார்க்கும்போது ஒரு அட்டகாசமாக ஒரு வெறித்தனமாக இருந்தது. வாவ், இங்கே பாருங்கள், முழுக்க முழுக்க வந்து கேரளாங்கிறது வந்து சிட்டிலாம் கிடையாது, ஃபுல் அண்டு ஃபுல் வந்து ஃபாரஸ்ட் தாங்க. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தாங்க வீடு, அங்கங்கே அப்படி வீடு பார்த்தா அப்படியே அந்த சின்ன சின்ன வீடு, அந்த குட்டி குட்டி வீடு, அந்த மரத்துக்கு சென்டருக்குள்ளே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அற்புதமான ஒரு அந்த வீடெல்லாம் பாருங்க, மேலே வந்து அந்த அட்டை சொல்கிற அந்த ஓடு மாதிரி போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருந்தது பார்க்கும்போது. நிறைய வீடுகள் நானும் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தேன். அதாவது அதில் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. இது வந்து செம்மையாக இருந்தது, ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது, அட்டகாசமாக. அப்படியே இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு லைஃப், அதாவது தனிமையில் இருக்கணும்னா கண்டிப்பாக இங்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு சின்ன வீடு இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அந்தளவுக்கு இந்த இயற்கையோட அப்படியே ஒரு சந்தோஷமாக எந்த ஒரு மைண்ட் செட்டில் எந்த ஒரு திங்கிங் இருக்காது. இந்த இடத்துல வந்தோம்னா மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்படியே இயற்கையோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு இங்கே கேரளாவுக்கு வந்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஒர்த்தான பிளேஸு. நல்லா சுற்றி பார்க்குறதுக்கும் சரி, இங்கே உள்ள அந்த இயற்கை வளங்களும் சரி, அப்படி நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு மனுஷனுக்கு எப்படி ஒரு புத்துணர்ச்சி நம்ம பார்த்த உடனே ஒரு இவ்வளோ அழகா அப்படின்னு கிடைக்குமா, எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு பாருங்கள். அந்த வீடெல்லாம் பார்க்க எப்படி பாருங்கள், எப்படி அழகாக செதுக்கி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம நிறைய விஷயம் சொல்லலாம். அதாவது மனுஷனுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், நிறைய கவலைகள், மன நிம்மதி, எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்கலாம். மைண்டு ரிலாக்ஸாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் விலாக் எடுத்து போட்டிங்கன்னா ட்ரெயின் விலாக் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இந்த மாதிரி இயற்கை வளம் ரசிச்சுட்டு போனோம்னா மைண்டு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அந்த மன நிம்மதி, மன ஃப்ரெஷ்ஷர் வந்து குறையும். இது பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து செலவுலாம் கிடையாது. ஒன் செவன்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். அதாவது சேலத்துல இருந்து நம்ம காயங்குளம், அதாவது கேரளா வந்து சுற்றி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ட்ரெயினில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ட்ரெயினில் பொறுத்த வரைக்கும் செம்மையாக ஒரு என்ஜாய்மெண்ட்டு. அந்த இயற்கை வளங்கள்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம இங்கே இந்த காயங்குளத்தில் இறங்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாறு, இன்னும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஊரை நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ட்ரி ஒரு டைம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமா நெக்ஸ்ட் டைம் நம்ம வர முடியாது. கண்டிப்பாக இந்த டைமில் கேரளா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் அண்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்து ஆகணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா இங்கே உள்ள அந்த இயற்கை வளங்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டுங்க. எதுக்கு அடிக்ட் ஆகிறோமோ இல்லையோ, இந்த இயற்கை வளத்துக்கு நம்ம கண்டிப்பாக அடிக்டடு. அதாவது இந்த அழகான பசுமையான மரத்துக்கு இங்கே பாருங்கள், அந்த மரங்களை பார்த்தா ஏதோ சொல்ல வருதுங்க. இவ்வளோ ஒரு இயற்கையான வள சொல்கிறது, இயற்கையான வளத்துங்களை வளர்ச்சிட்டு எப்படிங்க அவங்க என்ன சொல்கிறது முன்னிலைமை முன்னிலையில் இருக்காமல் இருக்க முடியும்? அந்த அளவுக்கு கேரளா வந்து பெஸ்ட்டான ஒரு இது ஊர் தான். இங்கே பாருங்கள், இந்த இது இந்த ட்ரக்கு கூட வேற லெவலாக இருக்கு பாருங்க. அந்த ரயில்வே ட்ரக் கூட அப்படி இந்த பசுமையாக அந்த புல் முளைச்சிட்டு அது கூட பாருங்கள் வேற லெவலாக இருக்கு பாருங்க. நீங்களே கொஞ்சம் ரசிங்க. நானே ரசித்தா நானே சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கு தெரியாதுல்ல அந்த அனுபவம். இந்தாங்க என்ன இதுதான் என்னோடய டாபிக், கடைசி டாப் ஸ்டாப் வந்து காயங்குளம் ஸ்டாப்.